அனைவருக்கும் வணக்கம். Welcome to Valour police training academy. 2024 வரப்போகிற எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி current affairs தான் நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸில் ஜனவரி, பிப்ரவரி அண்ட் மார்ச் மந்தோட current affairs வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. Next April month current affairs வந்து இந்த வீக்கில் நான் அப்லோட் பண்ணிடுவேன், அதையும் பார்த்துக்கோங்க. மந்த்லி current affairs மாதிரியே டாபிக் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து இனிமேல் கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி டு ஏப்ரல் 2024 நடந்த முக்கியமான நியமனங்கள், அதாவது இம்பார்ட்டன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ், அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நியூஸ் பாருங்கள். டாக்டர் அரவிந்த் பனகாரியா இவரை வந்து 16வது நிதி ஆணையத்தோட தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நிதி ஆணையம் ஃபினான்ஸ் கமிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னெல்லாம் டேட்டா தெரிஞ்சு வச்சுக்கணும்னா, எந்த ஆர்டிகல் வந்து ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி சொல்லுதுன்னு கேட்பாங்க. ஆர்டிகல் 280 நம்ம கான்ஸ்டியூஷனில். நெக்ஸ்ட்டு ஃபினான்ஸ் கமிஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1951. நெக்ஸ்ட்டு இந்த 16வது நிதி ஆணையத்தோட டைம் பீரியட் வந்து 2026லேருந்து 31 வரைக்கும். இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்கிற 15வது நிதி ஆணையத்தோட தலைவர் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆன்சர் வந்து NK Singh. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நிதி ஆணையம் அது எப்போ போட்டாங்கன்னா 1952லேருந்து 57 இந்த டைம் பீரியடில் போட்டிருப்பாங்க. அதோட சேர்மேன் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆன்சர் வந்து நியோகி. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து மிக்கைல் மிஷூஸ்தின் இவரை வந்து ரஷ்யாவோட பிரைம் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட கேபிட்டல் வந்து மாஸ்கோ. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஜோஸ் ரவுல் முலினோ இவர் வந்து பனாமாவோட பிரசிடெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. பனாமாவோட கேபிட்டல் வந்து பனாமா சிட்டி. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து கரீனா கபூர் இவங்களை வந்து யூனிசெஃபோட இந்திய தூதராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த யூனிசெஃபோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா நியூயார்க்கில் இருக்குது. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். நியூயார்க் வந்து யூஎஸ்ஏல இருக்குது. யூனிசெஃபோட ஃபுல் ஃபார்ம் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் சில்ட்ரன்ஸ் ஃபண்ட், தமிழில் வந்து ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். இந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து முகமது ரிஹான் இவரை வந்து தேசிய சூரிய ஆற்றல் நிறுவனத்தோட இயக்குனர் ஜெனரலாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தேசிய சூரிய ஆற்றல் நிறுவனம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 2013, டேட் வந்து அக்டோபர் 24. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஹரியானாவில் இருக்குது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஜெரேமியா மானேல் இவரை வந்து சாலமன் தீவுகளோட பிரைம் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாலமன் தீவுகளோட கேபிட்டல் வந்து ஹானியாரா. நமக்கு வந்து சைக்காலஜியில் ஒரு பார்ட் இருக்குது. அதாவது இந்தியான்னு கொடுத்துட்டு இங்கே நியூ டெல்லின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து சாலமன் தீவு அந்த மாதிரி வேறு ஏதாவது கண்ட்ரி கொடுத்துட்டு இங்கே ஒரு கொஷின் மார்க் கொடுத்துட்டு இங்கே என்ன வரும்னு கேட்பாங்க. அதாவது இந்தியாவோட கேபிட்டல் நியூ டெல்லி மாதிரி இந்த சாலமன் தீவோட கேபிட்டல் எதுன்னு தெரிஞ்சால் மட்டும் தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கொஷினை கவர் பண்ணுறதுக்கு தான் நியூஸில் வர முக்கியமான கண்ட்ரியோட கேபிட்டல் மட்டும் நம்ம பார்க்குறோம். ஸோ இதை கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பூஷன் சிங் இவர் வந்து தேசிய சணல் வாரிய செயலாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தேசிய சணல் வாரியத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா கொல்கட்டாவில் இருக்குது. இந்த கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து மௌசுமி சக்கரவர்த்தி இவங்களை வந்து ஆகாசவாணி செய்தியோட தலைமை இயக்குனராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆகாஷ்வாணி பற்றி நம்ம 10th ஜாகிரஃபியில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரேடியோ ப்ராட்காஸ்டிங் வந்து நம்ம இந்தியாவில் 1923 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு 1936 இதுக்கு பேர் வந்து ஆல் இந்தியா ரேடியோன்னு மாற்றுறாங்க.
நெக்ஸ்ட்டு 1957இல் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆல் இந்தியா ரேடியோவை ஆகாஷ்வாணின்னு மாற்றுறாங்க. இந்த 3 இயருமே இம்பார்ட்டண்ட், 10th ஜாகிரஃபியில் இருக்குது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து யுவராஜ் சிங். இவரை வந்து ஆண்கள் T20 உலகக்கோப்பையோட பிராண்ட் அம்பாசடராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. T20 world கப்பை பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மென்ஸ் T20 world cup எப்போ நடந்ததுன்னா 2007இல் நடந்தது. அது எந்த இடத்துல நடந்ததுன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்தது. அதில் வின் பண்ண கண்ட்ரி வந்து நம்ம இந்தியா. நெக்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்து 2022இல் நடந்தது. அது எங்கே நடந்ததுன்னா ஆஸ்திரேலியாவில் நடந்தது. அதில் வின் பண்ண கண்ட்ரி வந்து இங்கிலாந்து. நெக்ஸ்ட்டு இப்போ 2024இல் நடக்க போகுது. அதுக்கு தான் இவர் பிராண்ட் அம்பாசடராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த இடத்துல நடக்க போகுதுன்னா வெஸ்ட் இண்டீஸ், அதுக்கப்புறம் அமெரிக்கா, USA, இந்த ரெண்டு இடத்துலையும் நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு நடந்த T20 men's world கப்போட வின்னர் யாருன்னு கேட்டால் இந்தியா. அது எங்கே நடந்ததுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த டேட்டாஸ் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நளின் பிரபாத். இவரை வந்து தேசிய பாதுகாப்பு படையோட இயக்குனர் ஜெனரலாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தேசிய பாதுகாப்பு படை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1986. இது வந்து எந்த மினிஸ்ட்ரி கீழே வருதுன்னு கேட்பாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்னு சொல்லக்கூடாது, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இது கீழே தான் வருது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஷேக் அஹ்மத் அப்துல்லா. இவர் வந்து குவைத்தோட பிரைம் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. குவைத்தோட கேபிட்டல் வந்து குவைத் சிட்டி. இதே நேமில் இருக்குது, ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து அனிருதா போஸ். இவரை வந்து தேசிய நீதித்துறை அகாடமியின் தலைவராக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த தேசிய நீதித்துறை அகாடமி வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1993. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து போபாலில் இருக்குது. போபால் வந்து மத்திய பிரதேஷில் இருக்குது. இந்த தேசிய நீதித்துறை அகாடமியோட சேர்மேன் யாருன்னா எப்போவுமே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தான் இருப்பாங்க சேர்மேனாக. இந்த அனிருதா போஸை வந்து டேரக்டராக தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே இந்த அகாடமியோட சேர்மேன் வந்து chief justice of India. Next news வந்து லிண்டி கேமரூன். இவங்களை வந்து இந்தியாவிற்கான இங்கிலாந்து உயர் ஆணையராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து சைமன் ஹாரிஸ். இவரை வந்து அயர்லாண்டோட யங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அயர்லாண்டோட கேபிட்டல் பேர் வந்து டப்ளின். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நஜ்மி வசீரி. அதாவது டெல்லியில் இருக்கிற காடுகளெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த குழுவோட தலைவராக இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, நஜ்மி வஜீரி. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஸ்ரீனிவாஸ் பாலியா. இவரை வந்து விப்ரோவோட தலைமை நிர்வாக அதிகாரியாக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த விப்ரோவோட ஓனர் பேர் வந்து அசிம் பிரேம்ஜி. இந்த விப்ரோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1945ல். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஜான் டின்னிஸ்வுட். இவர் தான் இப்போ உலகத்திலேயே மிகவும் வயதான மனிதர். இவரோட ஏஜ் வந்து 111. ரீசெண்டாக 114 வயது இருந்த ஒருத்தர் வந்து இறந்துருவார். ஸோ இவர் தான் இப்போ உலகத்திலேயே வயதான மனிதர்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இவர் நேம் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பில்கிஸ் மிர். இவங்க தான் இந்தியாவின் முதல் பெண் ஜூரி உறுப்பினராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஃபஸ்ட்டு ஃபீமேல்னால இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டன்ட். பாரிஸ் ஒலிம்பிக் வந்து 2024 நடக்க போகுது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து எல்சிசி. இவரை வந்து ஈஜிப்டோட பிரசிடெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மூணாவது முறையாக இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஈஜிப்டோட கேபிட்டல் வந்து காய்ரோ. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஜூடித் சுமின்வா துலுகா. இவங்க தான் காங்கோவோட ஃபஸ்ட்டு ஃபீமேல் பிரைம் மினிஸ்டர். இந்த நியூஸ் இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட்டு ஃபீமேல்னால. காங்கோவோட கேபிட்டல் வந்து கின்ஷசா.
நெக்ஸ்ட் நியூஸ் வந்து சந்தோஷ்குமார் ஜா, இவங்க தான் கொங்கன் ரயில்வே கார்ப்பரேஷனோட தலைமை மற்றும் நிர்வாக இயக்குனர். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நீராஜ் சோப்ரா, இவங்க தான் எவரெடியோட பிராண்ட் அம்பாசிடர். எவரெடி வந்து ஒரு பேட்டரி கம்பெனி, அது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து லூயிஸ் மாண்டினீக்ரோ, இவர் தான் போர்ச்சுகலோட புது பிரைம் மினிஸ்டர். போர்ச்சுகலோட கேபிட்டல் வந்து லிஸ்பன். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து அபய் தாக்கூர், இவர் தான் மியான்மருக்கான இந்தியாவோட அடுத்த தூதர். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நவீன் ஜிட்டால், இவர் தான் இந்திய எஃகு சங்கத்தின் தலைவர். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஜார்க்கண்டோட ஆளுநர் ராதாகிருஷ்ணன், இவரை வந்து அடிஷ்னலாக இன்னொரு ஸ்டேட்டுக்கும் அப்புறம் ஒரு யூனியன் டெரிட்டரிக்கும் கவர்னராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒன்று தெலங்கானா, இன்னொன்று வந்து புதுச்சேரி. எதனாலனா இந்த ரெண்டு இடத்துக்குமே கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ரீசெண்டாக ரிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து இந்த அடிஷ்னல் சார்ஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து வினய்குமார், இவரை வந்து ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து முகமது முஸ்தஃபா, இவர் தான் பாலஸ்தீனத்தோட புதிய பிரைம் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீனோட கேபிட்டல் வந்து ஜெருசலேம். நெக்ஸ்ட் நியூஸ் இது வந்து இம்பார்ட்டண்ட். ஞானேஷ் குமார் அதுக்கப்புறம் சுக்பீர் சிங் சந்து, இவங்க ரெண்டு பேரையுமே தேர்தல் ஆணையர்களாக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. பொதுவாகவே எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருப்பார், அதுக்கப்புறம் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க, எலெக்ஷன் கமிஷனர்ஸ். இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பேர் வந்து ராஜீவ் குமார், இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்கிறவர். இந்த ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்ஸ் தான் இப்போ வந்து ரீசெண்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் இங்கே பார்த்தோம். இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1950, டேட் வந்து ஜனவரி 25. அதனால தான் இந்த ஜனவரி 25 நம்ம வந்து ஓட்டர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம், வாக்காளர் தினம். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நயாப் சிங் சைனி, இவரை வந்து ஹரியானாவோட நியூ சீஃப் மினிஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஹரியானாவோட கேபிட்டல் வந்து சண்டிகர். நெக்ஸ்ட் நியூஸ் இது வந்து இம்பார்ட்டண்ட். கிஷோர் மக்வானா, இவரை வந்து பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்தோட தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நேஷ்னல் கமிஷன் ஃபார் SC. இதே மாதிரி நேஷ்னல் கமிஷன் ஃபார் ST இருக்குல்ல, அதாவது பட்டியலிடப்பட்ட பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம். இதோட சேர்மன் பேர் வந்து அன்டார் சிங் ஆர்யா. அன்டார் சிங்னு ஞாபகம் வச்சுட்டா போதும். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஆசிஃப் அலி சர்தாரி, இவர் தான் பாகிஸ்தானோட 14th பிரசிடெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. பாகிஸ்தானோட கேபிட்டல் வந்து இஸ்லாமாபாத். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ஷெபாஸ் ஷெரீஃப், இவர் தான் பாகிஸ்தானோட அடுத்த பிரைம் மினிஸ்டர். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பீர்சின் சச்சின் ஜெயின், இவர் தான் உலக தங்க கவுன்சிலோட தலைமை நிர்வாக அதிகாரியாக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து AM Khanwilkar, இவரை தான் லோக்பாலோட சேர்பர்சனாக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பிரபோவோ சுபியாண்டோ, இவரை தான் இந்தோனேஷியாவோட அடுத்த ஜனாதிபதியாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. 2024 அக்டோபர்லேருந்து இவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருப்பார். அப்போது இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்கிற பிரசிடென்ட் பேர் வந்து ஜோகோ விடோடோ.
இந்தோனேஷியாவோட கேபிட்டல் பேர் வந்து ஜகார்ட்டா. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து நவாப் சலாம். இவங்க தான் சர்வதேச நீதிமன்றத்தோட புதிய தலைவர். இந்த நியூஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த சர்வதேச நீதிமன்றம் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆன்சர் வந்து நெதர்லாண்ட். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1945. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து சஞ்சய் குமார் ஜெயின். இவர் தான் IRCTCயோட தலைவர், அதுக்கப்புறம் நிர்வாக இயக்குனராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூஸ், இந்த நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சிந்து கணபதி. இவங்க தான் தமிழகத்தின் முதல் திருநங்கை ரயில் டிக்கெட் பரிசோதகர். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து அஹ்மத் அவாத் பின் முபாரக். இவர் தான் ஏமன் கண்ட்ரியோட புதிய பிரைம் மினிஸ்டர். ஏமனோட கேபிட்டல் வந்து சனா. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ரிது பஹ்ரி. இவங்க தான் உத்தரகாண்டோட first women chief justice. First விமன்னால இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் நியூஸ் வந்து பிரீத்தி ரஜக். இவங்க தான் இந்திய இராணுவத்தோட first female Subedar. Next news வந்து தல்ஜித் சிங் சௌத்ரி. இவரை வந்து சசஸ்திரா சீமா பாலோட தலைமை இயக்குனராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சசஸ்திரா சீமா பாலை தான் SSBன்னு ஷார்ட்டாக சொல்லுவோம். இது ஃபார்ம் பண்ண இயர் வந்து 1963. இதோ எந்த மினிஸ்ட்ரி கீழே வருதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ். டிஃபென்ஸ்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு நேபாள் அதுக்கப்புறம் பூட்டான் இந்த கண்ட்ரிஸோட பார்டரில் கார்ட் பண்ணுறது தான் இந்த SSBயோட வேலை. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து அருணா நாயர். இவங்களை வந்து ரயில்வே வாரியத்தோட செயலாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து இந்திரமணி பாண்டே. இவங்களை வந்து பிம்ஸ்டெக்கோட பொதுச் செயலாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. பிம்ஸ்டெக்கில் மொத்தம் 7 கண்ட்ரிஸ் இருக்குது. அந்த 7ல் நம்ம இந்தியாவும் ஒன்று. மீதி 6 கண்ட்ரிஸ் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பங்களாதேஷ், அதுக்கப்புறம் பூட்டான், அதுக்கப்புறம் மியான்மார், அதுக்கப்புறம் நேபாள், நெக்ஸ்ட்டு ஸ்ரீலங்கா, நெக்ஸ்ட்டு தாய்லாண்டு. இந்த பிம்ஸ்டெக்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டாக்காவில் இருக்குது. டாக்கா எங்கே இருக்குது? பங்களாதேஷில் இருக்குது. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ரகுராம் ஐயர். இவரை வந்து இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நியூஸ் வந்து ரஷ்மி சுக்லா. இவங்க தான் மகாராஷ்டிராவோட ஃபஸ்ட்டு ஃபீமேல் டிஜிபி. ஃபஸ்ட்டு ஃபீமேல்னால இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டண்ட். மகாராஷ்டிராவோட கேபிட்டல் வந்து மும்பை. சரிங்களா? இதோட ஜனவரி டு ஏப்ரல் மந்தோட இம்பார்ட்டன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.